ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மகா பெரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் வருடம் பண்டரிபுரத்தில் முகாமிட்டிருந்தார். வரிசையாக பக்தர்கள் மகானை தரிசித்து கொண்டு வரும்போது கூட்டத்தின் நடுவே வடநாட்டை சேர்ந்த சேட்டொருவர் பெரியவாளின் முன் ஒரு டின் நிறைய நெய் கொண்டு வந்து வைத்தார். அதை பார்த்த மகான் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் என்று கூறினார். அங்கு கூடியிருந்த மக்களுக்கு மகான் எதற்காக அப்படி கூறுகிறார் என்று தெரியவில்லை. அவர் நிஜமாகவே ஒரு ரூபாய் கேட்பதாக நினைத்து கொண்டு அங்கிருந்தவர்கள் ஆளுக்கு ஒரு ரூபாய் வீதம் பணத்தை எடுத்தனர். மகான் தன் அருகில் இருந்த மடத்து சிப்பந்தியிடம் சொன்னார், அந்த சேட்டிடம் ஒரு ரூபாய்க்கு தானே நெய் வாங்கி வர சொன்னேன், ஏன் ஒரு டின் நெய் வாங்கி வந்தார் என்று கேள். எல்லோரும் இதை கேட்டு வியந்து போனார்கள். பெரியவர் எப்போது இந்த சேட்டிடம் ஒரு ரூபாய்க்கு நெய் வாங்கி வர சொல்லி இருக்கக்கூடும் என்று விளங்காமல் விழித்தனர். இதை புரிந்து கொண்ட சேட் நிதானமாக பதில் சொன்னார். என் மகளை யாரோ கடத்தி கொண்டு போய்விட்டார்கள். நான் கவலைப்பட்டு கொண்டிருந்த போது சுவாமிஜி என் கனவில் தோன்றி ஒரு ரூபாய்க்கு நெய் வாங்கி கொண்டு பண்டரிபுரத்துக்கு வா, உன் மகள் சேதமின்றி வீடு திரும்புவாள் என்று கூறினார். சொன்னபடியே மறுநாள் என் பெண் பத்திரமாக வீட்டுக்கு திரும்பிவிட்டாள். அதான் பெரியவா சொன்ன ஒரு ரூபாய் நெய்க்கு பதிலாக ஒரு டின் நெய் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னதை கேட்ட பக்தர்கள் அனைவரும் வியப்படைந்தனர். சேட்டுக்கு கனவில் தோன்றி தான் சொன்னது வாஸ்தவம்தான் என்கிற உண்மையை அந்த மகான் எல்லோருக்கும் புரிய வைத்து விட்டார் அல்லவா? சர்வ வல்லமை படைத்த அந்த மகான் சகலத்தையும் அறிந்து உதவ வேண்டிய பக்தர்களுக்கு அவ்வப்போது தவறாமல் உதவி வருகிறார். கட்டுரையாளர் ரா வெங்கடசாமி அவர்கள் காஞ்சி மகானின் கருணை நிழலில் புத்தகத்திலிருந்து புதிய தட்டச்சு வரகூரா நாராயணன் அவர்கள். ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.